ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. ஒரு துளி ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். இன்று இந்த காணொளியில் நாம் காண இருப்பது mokshaekadasi பற்றி பிரம்மாண்ட புராண விளக்கம், மேலும் கைசிக மகாத்மியம் பற்றிய வராக புராண விளக்கம், அது மட்டுமல்லாது கீதா ஜெயந்தி bagavathgita தோன்றிய தினம் பற்றிய விளக்கம் ஆகிய மூன்று முக்கிய விளக்கங்களை இந்த காணொளி மூலம் நாம் காண இருக்கின்றோம். இதுவரை நமது சேனலை Subscribe செய்யவில்லை என்றால் உடனடியாக Subscribe செய்து ஒரு துளி ஆன்மீக அனுபவம் பெற்றிடுங்கள். காணொளியினை முழுவதுமாக கண்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் மற்றவர்களுக்கும் பகிர்ந்திடுங்கள். வாருங்கள், புராண மகிமையினை அறிவோம். mokshaekadasi பற்றிய பிரம்மாண்ட புராண விளக்கம். பிரம்மாண்ட புராணத்தில் யுதிஷ்டர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம் மிருகசீரிஷ மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியின் பெருமைகளையும் அதனை கடைபிடிப்பது எவ்வாறு என்பதையும் மேலும் அதன் பலன்களையும் கூறுங்கள் என்று வேண்டுகின்றார். kaisikaekadasi எனும் மோக்ஷ ஏகாதசியின் பெருமைகளை பற்றி விரிவாக கூறுகிறேன் கேள் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறியதை நாம் இங்கே நமது ஒரு துளி ஆன்மீகம் குழு அன்பர்களுக்காக தொகுத்துள்ளோம். முன்பொரு காலத்தில் சம்பக நகர் எனும் அழகிய நகரை வைகானசா எனும் அரசன் சிறப்பான முறையில் ஆட்சி புரிந்து வந்தார். அந்த நகரில் அந்தணர்கள் அனைவரும் நான்கு வேதங்களையும் நன்கு அறிந்திருந்து அரசனுக்கு ஆலோசனைகளை வழங்கி வந்தனர். அதன் காரணமாக அரசனும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் நல்லாட்சி வழங்கி வந்தார். மேலும் அரசன் மிகுந்த பக்திமானாக விளங்கினார். ஒரு நாள் இரவு அரசன் உறங்குகையில் ஒரு கனவு கண்டார். அதில் தனது தந்தை யமராஜனின் நரக லோகத்தில் இருந்து நரக சித்திரவதை அனுபவிப்பதைப் போலவும் அதிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு தன்னிடம் வேண்டுவது போலவும் இருந்தது அவருக்கு. மறுநாள் காலையில் தனது அரண்மனையை கூட்டி அதில் மந்திரி பெருமக்கள் மற்றும் அந்தணர்களை வரவழைத்து தனது கனவினை பற்றி எடுத்து கூறி அதற்கு விளக்கம் கேட்டார். மேலும் தனது தந்தை நரக வேதனை அனுபவிக்கிறார் என்றால் அதற்கு நிவாரணம் தேடாமல் தான் மன்னனாக இருந்தும் என்ன பிரயோஜனம் என்ற கேள்வி மன்னனை வேறு எந்த வேலையையும் செய்ய விடாமல் வேதனையில் ஆழ்த்தியது. அந்த வேளையில் ஒரு அந்தணர் கூறினார், ஓ மன்னா, நாட்டு மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதும் விரும்புபவரே, உமது கனவிற்கு உண்டான சரியான தீர்வை முக்காலமும் அறிந்த ஞானியாகிய பர்வதமுனி ஆசிரமத்திற்கு சென்றால் அறிந்து கொள்ளலாம் என்று கூறினார். தனது கனவிற்கு தீர்வு காண வேண்டும், மேலும் தனது தந்தைக்கு நரகலோகத்திலிருந்து முக்தி வேண்டும் என்ற காரணத்தால் வைகானச மன்னரும் உடனடியாக பர்வதமுனியை தரிசிக்க அவரது ஆசிரமத்திற்கு கிளம்பினார். பர்வதமுனி ஆசிரமத்திற்கு சென்ற மன்னர் அங்கு ரிஷிகளும் முனிகளும் ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களை பாராயணம் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு மகிழ்ந்து அவர்களிடம் ஆசி பெற்று பின்னர் பர்வதமுனியை சந்திக்கின்றார். பர்வதமுனியும் வைகானச மன்னனிடம் மக்களின் நலம், நாட்டு மந்திரிகளின் நலம், நாட்டின் செல்வ வளம், படைபலம் மற்றும் அந்தணர்களின் நலன் ஆகியன பற்றி விசாரித்தார். மன்னரும் அனைத்து விஷயங்களும் தங்களின் ஆசீர்வாதத்தால் நன்றாக உள்ளது, ஆனால் எனக்குத்தான் பெரும் குறை ஒன்று உள்ளது முனிவரே என்று கூறி தனது கனவினை பற்றி விவரிக்கின்றார்.
மேலும் அதற்கு தாங்களே ஒரு தீர்வினை கூற வேண்டும் என்றும் வேண்டுகின்றார். ரிஷி பர்வதமுனியும் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்து மன்னரது கனவிற்கான காரணத்தையும் அதற்கான தீர்வையும் தனது ஞான திருஷ்டியின் மூலம் அறிகின்றார். பின்னர் மன்னரிடம் உரைக்கின்றார். ஹே மன்னா, உனது தந்தை தான் வாழ்ந்த காலத்தில் மிகவும் காம மோகத்தில் இருந்து அதனால் பல தவறுகளை இழைத்துள்ளார்.
What a delightful feast. These grapes are marvelous.
அதனாலேயே பெரும் பாவத்தை பெற்று தற்பொழுது நரக வேதனையை அனுபவித்து வருகின்றார்.
Eat more, my king. Let us try these sweets too.
உமது கனவில் கண்டது உண்மையே என்று கூறுகின்றார். பிரம்மாண்ட புராணத்தில் காரணத்தை மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துள்ளனர். கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நாம் தான் அதனை ஒற்றை வரியில் கொடுத்துள்ளோம். சரி, மன்னர் வைகானசா மிகவும் மனம் வருந்தி முனிவரிடம் இதற்குண்டான பிராயச்சித்தம்தான் என்ன, எவ்வாறு தனது தந்தையை நரகலோகத்தில் இருந்து விடுவிப்பது என்று ஆலோசனை வழங்குமாறு வேண்டுகின்றார். பர்வதமுனி கூறுகின்றார், ஓ மன்னா, மிருகசீரிஷ மாதத்தில் சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ekadasi அன்று நீயும் உனது குடும்பத்தாரும் விரதம் இருந்து உனது புண்ணிய பலனை உனது தந்தைக்கு மானசீகமாக தானம் செய்வதன் மூலம் உனது தந்தை நரக லோகத்தில் நரக வேதனையில் இருந்து விடுபட்டு விஷ்ணுலோகம் செல்வார். மேலும் உனது வம்சத்தவர் அனைவரும் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்று பல ஆண்டுகள் பூமியில் வாழ்ந்த பின்னர் நேரடியாக விஷ்ணுலோகம் செல்வர், மோட்சத்தை அடைவர் என்று கூறி ஆசி வழங்குகின்றார். இதனை கேட்டு மகிழ்ந்த வைகானசா மன்னர் முனிவரை வணங்கி அவரிடம் விடைபெற்று தனது அரண்மனைக்கு வந்து மிருகசீரிஷ மாதத்தில் சுக்லபக்ஷ ekadasi அன்று விரதம் இருந்து தனது தந்தைக்கு மோட்சமளித்தார். அவரது குடும்பத்தார் அனைவரும் பல ஆண்டுகள் அனைத்து செல்வங்களுடனும் பூமியில் வாழ்ந்து அதன் பின்னர் மோட்சத்தை அடைந்தனர்.
We bow to you, Vishnu and Lakshmi, protectors of the world.
இவ்வாறு பிரம்மாண்ட புராணம் மோக்ஷ ekadasi அல்லது மோக்ஷதா ekadasi பற்றி தெளிவாக விவரிக்கின்றது.
We sing your glorious names.
இந்த ekadasi தினத்திற்கு kaisikaekadasi என்றும் ஒரு பெயர் உள்ளது. kaisikaekadasi என்று பெயர் வர காரணம் என்ன? உப புராணங்களில் ஒன்றான Varaha புராணத்தில் 48வது அத்தியாயம் கைசிக Puranam.
Humbly recite the Varaha Purana, offering these verses to the sacred fire.
Sri வராகமூர்த்தியே Bhumadevi தாயாரிடம் கூறியதாக உள்ள புராண விளக்கம் இதோ.
May prosperity come to all.
தத்த சித்தாச்சிரமே பத்ரே சண்டாலக கிருத நிச்சயக தூராத் ஜாக்ரணே காதி மம பக்தியா வியவஸ்திதக. எம்பெருமான் பிராட்டியிடம், முன்பு நீயும் நானும் குறுங்குடியாக இருந்த ஆசிரமத்தில் வசித்து வந்தோம். தற்பொழுது அதுவே திருக்குறுங்குடி என்று அழைக்கப்படுகின்றது. அந்த காலத்தில் பாணர் குலத்தில் பிறந்த ஒருவன் நாம் திருப்பள்ளி எழ வேண்டும் என்று வெகு தொலைவில் இருந்து வந்து பக்தியுடன் பிரம்ம முகூர்த்தத்தில் கோயிலுக்கு வெளியே தூரத்திலே நின்று பாடுவதை வழக்கமாக வைத்திருந்தான். இப்படியாக பாடுவதை அவன் பல ஆண்டுகளாக தொடர்ந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்து வந்தான். இவ்வாறு பாடுவதை ஒட்டி அவனது பெயர் நம் பாடுவான் என்றே அழைக்கப்பட்டது. இவ்வாறு இருக்கையில் ஒரு கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ekadasi விரதத்திற்கு பிறகு அன்று இரவு துவாதசி திதி அதிகாலையில் தனது கையில் தம்புராவுடன் திருப்பள்ளி எழச் செய்ய புறப்பட்டான். அவன் வரும் வழியில் ஒரு பிரம்மராட்சசன் தோன்றி அவனை உணவாக உட்கொள்ள முற்பட்டான். ஆனால் நம்பாடுவானோ அந்த பிரம்மராட்சசனிடம் வேண்டி தொடர்ந்து தான் செய்து வரும் திருப்பள்ளி எழுச்சியை இன்றும் செய்துவிட்டு வந்து விடுகிறேன், அதன் பின்னர் நீ என்னை உணவாக எடுத்துக்கொள் என்று கூறுகின்றான்.
Observing Ekadasi
முதலில் இதற்கு மறுப்பு தெரிவித்து ஒத்துக்கொள்ளாத பிரம்மராட்சசன் பின்னர் Nampaduvan பல்வேறு தண்டனை விவரங்களை கூறி, நான் திரும்ப வராவிட்டால் இத்தனை தண்டனைகளும் எனக்கு கிடைக்கும்.
Is a glorious path to purification. It stills the senses and connects us to the divine. Observing Ekadasi fasting is a glorious path to purification.
இன்று ஒரு நாள் நான் சென்று ஜாக்ர விரதம் முடித்துவிட்டு வர எனக்கு அனுமதி கொடு என்று வேண்டுகிறான்.
It stills the senses and connects us to the divine. Observing Ekadasi fasting is a glorious path to purification.
ஜாக்ர விரதம் என்றால் திருப்பள்ளி எழுச்சி செய்தல் என்று பொருள்.
It stills the senses and connects us to the divine.
அவனது தெளிவான வாக்குறுதியை கேட்ட பின் அந்த பிரம்மராட்சசனும் நம்பாடுவானை கோயிலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வருமாறு அனுப்பிவிடுகின்றான்.
I'm asking for one more night. Let me worship, and then I will return.
அதன் பின்னர் வழக்கம் போல தனது திருப்பள்ளி எழுச்சி பாடலை முடித்து மன நிம்மதியுடன் மீண்டும் பிரம்மராட்சசனை நோக்கி சென்றான். என்மயா பச்சிமம் கீதம் ஸ்வரம் கைசிகம் உத்தமம் பலேன தஷ்ய பத்ரம் தே மோஷ இஷ்யாமி கில் விஷாத். இன்று ராத்திரி கைசிகம் என்றொரு பண்ணை பாடினேன். அந்த கீத பலன் காரணமாக உனது ராட்சச பிறவியில் இருந்து விடுபட்டு மோட்ச பிராப்தி அடைவாய் என்று Nampaduvan தனது பாடலின்
Observing Ekadasi fasting is a glorious path to purification. It stills the senses and connects us to the divine.
The glories of Ekadasi, the importance of fasting.
ராகபலனை மட்டும் தானம் செய்து அந்த பிரம்ம ராட்சசனுக்கு மோட்சம் வழங்கினான். யஸ்து காயதி பக்தியா வை கைசிகம் மம சம்ஸ்ததி ச தாரயதி துர்கானி ஸ்வபாகோ ராட்சசம் யதா. ஸ்ரீ வராகப் perumal பூமாதேவியிடம், யார் ஒருவன் நம்முன் பக்தியுடன் வந்து இந்த நாளில் கைசிகம் என்ற ராகத்தை இசைக்கிறானோ அவன் பிரம்மராட்சசனுக்கு மோட்சம் வழங்கிய நம்பாடுவான் போன்று தன்னை நாடியவர்களை காக்கும் வல்லமையை பெறுகின்றான் என்று கூறுகின்றார். இன்றும் திருக்குறுங்குடி, திருவரங்கம், திருமலை மற்றும் இதர திவ்ய தேசங்களில் kaisikaekadasi மற்றும் கைசிக துவாதசி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகாவில் திருக்குறுங்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ வைஷ்ணவ நம்பிக்கு சிறப்பாக திருமஞ்சனம் செய்யப்படும். இரவு 10 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை கைசிக மகாத்மியம் சிறப்பாக நாடக வடிவில் இன்றும் நடத்தப்பட்டு வருகின்றது. கைசிக துவாதசி அன்று perumal கருட சேவையும் நடைபெறும். திருவரங்கத்தில் நம்பெருமாளுக்கு kaisikaekadasi அன்று திருமஞ்சனம் செய்யப்பட்டு இரவு 9 மணிக்கு மேல் அர்ஜுன மண்டபத்தில் வைத்து உற்சவம் நடைபெறும். பராசர பட்டர் வம்சத்தில் வந்த ஆச்சாரிய சுவாமிகள் கைசிக புராணம் வாசிப்பார். பின்னர் கைசிக துவாதசி அன்று காலை அர்ஜுன மண்டபத்தில் இருந்து புறப்பட்டு 5:45 மணிக்கு மேல்படியேறி யதாஷ்டானம் சென்று சேர்வார். அந்த நேரத்தில் பச்சை கற்பூரம் பொடியினை நன்றாக தூவி விடுவார்கள். அந்த நேரத்தில் அந்த இடம் முழுவதும் மிகுந்த நறுமணத்தோடு தேவலோகம் போல இருக்கும். இதற்கு கற்பூர படியேற்ற சேவை என்று பெயர். இவ்வாறு kaisikaekadasi மகாத்மியம் வராக புராணத்தில் மிகவும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. சரி, மூன்றாவது சிறப்பு என்ன? மூன்றாவது சிறப்பானது கீதா ஜெயந்தி. ஆம், ஸ்ரீ krishnar பார்த்தனுக்கு கீதோபதேசம் செய்தது குருக்ஷேத்திரத்தில் வைத்து என்று நம் அனைவருக்கும் தெரியும். அது எந்த நாள் தெரியுமா? இது போன்ற ஒரு கார்த்திகை மாத சுக்லபக்ஷ ekadasi தினத்தன்றுதான், அதாவது mokshaekadasi தினத்தன்றுதான். மகாபாரதத்தில் குருக்ஷேத்திரம் என்று குறிப்பிடப்பட்ட இடம் தற்போது ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருக்ஷேத்ரா மாவட்டம் ஜோதிசர் எனும் இடமாகும். இங்கு பல ஆண்டுகளாக bagavathgita தோன்றிய தினம் கீதா ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இருப்பினும் கடந்த 2016ஆம் ஆண்டு முதல்தான் இன்டர்நேஷனல் கீதா மகோத்சவ் என்ற பெயரில் 5 நாட்கள் திருவிழாவாக ஆரம்பிக்கப்பட்டு அதன் பின்னர் கடந்த 2019ஆம் வருடம் முதல் 18 நாட்கள் மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. 18 நாட்கள் குருஷேத்திர போர் நடைபெற்றதை நினைவுபடுத்தும் வகையில் ஒவ்வொரு வருடமும் இந்த kaisikaekadasi mokshaekadasi தினத்தை முன்னிட்டு நடைபெற்று வருகின்றது. ஆகவே அன்பர்களே, பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த mokshaekadasi kaisikaekadasi தினத்தில் நாம் செய்ய வேண்டியவை: வாய்ப்பு இருப்பவர்கள் அன்று முழு நாளும் உண்ணாமல் விரதம் இருக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் திருக்குறுங்குடி, திருவரங்கம் அல்லது அருகிலுள்ள திவ்ய தேசம் அல்லது ஏதாவது ஒரு பெருமாளை சென்று சேவிக்கலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் mokshaekadasi அன்று bagavathgita குறைந்தது 2 பக்கமாவது படிக்கலாம். 2 நபர்களுக்காவது bagavathgita வாங்கி தானம் கொடுக்கலாம். மோக்ஷ துவாதசி அன்று கைசிக புராணம் படிக்கலாம். மேலும் அன்று பச்சை கற்பூரம் வாங்கி பெருமாளுக்கு கொடுப்பது மிகவும் புண்ணியமாக கூறப்பட்டுள்ளது. வாய்ப்பு இருப்பவர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றலாம். இவை எல்லாவற்றையுமோ அல்லது முடிந்த ஏதேனும் ஒன்றையோ செய்யலாம். இவை எவற்றையும் செய்ய முடியாத பட்சத்தில் கூட இருக்கும் இடத்திலிருந்தே மானசீகமாக பெருமாளை மனதார நினைந்து வேண்டிக் கொள்ளலாம். முழு நேரமும் நாம ஜபம் மட்டும் செய்து கொண்டே இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த விரத கதையையும் பலனையும் பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம் கோதானம் செய்த புண்ணியம் பெறுகின்றார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கு பதிவு செய்ய நினைக்கின்றோம். நமது தாமிரா தர்ம ரட்சண சபா மூலமாக கலியுகத்திற்கு ஏற்ற வகையில் நமது குழு உறுப்பினர்களுக்கு இப்போதைய தண்டோரா மூலம், அதாவது சமூக வலைதளங்கள் மூலமாக ஒவ்வொரு ஏகாதசிக்கும் முதல் நாள் தசமி திதி அன்று ekadasi விரதம் பற்றி ஒரு நினைவூட்டலை நாம் செய்து வருகின்றோம். நீங்களும் நமது oruthuliaanmeegam WhatsApp குழுவில் இணைய திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய. நாம் முன்பே கூறியுள்ளது போல உபவாசம் இருப்பது என்பது உடலுக்கும் மனதுக்கும் மிகவும் நல்லது என்ற போதிலும் தற்போதைய கலியுகத்தில் இது அவரவர்களின் தனிப்பட்ட உடல் நலனை பொறுத்தது ஆகும். வயோதிகர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், உடல்நிலை ஒத்துழைக்காதவர்கள் ekadasi விரத பலனை அடைய ekadasi அன்று ஒரு நாள் மட்டும் அரிசி உணவை தவிர்த்து வேறு உணவுகளை, அவல் அல்லது பழங்கள் போன்ற உணவுகளை அவரவர் தேவைக்கு ஏற்ப எடுத்துக்கொண்டு பகவான் நாமாவை ஜபித்து ekadasi விரத மகிமையினை மற்ற அன்பர்களுக்கும் தெரியப்படுத்தலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ வெங்கடேஷாய.